நமக்கு ரெடி ஆயிடுச்சு. குக்கரில் வந்து வந்து எடுத்துட்டோம். Welcome to our channel. நம்ம இன்னைக்கு kosu malli வ செய்ய போகிறோம். அதுக்கு வந்து கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு நறுக்கி தண்ணீரில் ஊற வைத்து கொண்டு வேண்டும். கோசுமல்லிக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு.
அரைத்து கொள்ள வேண்டும். கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் வெந்ததுக்கு பிறகு மசித்து கொள்ள வேண்டும். வெங்காய தக்காளியை வதக்கி கொள்ள வேண்டும். பின்பு கரைத்து உள் வைத்துள்ள கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, புளி க கரைச்ச தண்ணி இதை நன் அது இதை நன் ஊற்றி வேக மஞ்சத்தூள் உப்பையும் கலந்து குக்கர் குக்கரில் வைக்க வேண்டியதுதான்.
நமக்கு ரெடி ஆயிடுச்சு. குக்கரில் வந்து வந்து எடுத்துட்டோம். கொத்தமல்லி போட்டு இறக்கலாம். சர்வ் பண்ணலாம் எல்லாருக்கும். Bye friends.